துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்களை புதுசு புதுசா பண்ணணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய அறிவையும் உங்களுடைய மனநிலையும் நிறையவே நீங்க மாத்துனீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த மாதிரி புதுசா ஏதாவது செய்யலாம் அப்படின்னு செய்யக்கூடிய முயற்சியில உங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஏமாற்றங்களும் தோல்விகளும் தான். முக்கியமா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே உங்களுக்கு கஷ்டத்தையும் கண்ணீரையும் தான் மிச்சம் வைக்குது. யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த துலாம் ராசிக்காரர்களை பார்த்துட்டாங்க அப்படின்னா ஓடி வந்து இவர்களை எப்படிலாம் ஏமாத்தலாம், இவர்கள்கிட்ட இருந்து நம்ம எப்படிலாம் நமக்கு தேவையான விஷயங்களை பறிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையிலேயே இவங்க கூட நெருக்கமா பழக ஆரம்பிப்பாங்க. என்னதான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்றவங்களுடைய கண் பார்வைக்கு இவங்க ஒரு ஏமாத்திட்டு நமக்கு தேவையான விஷயத்துல அடையலாம்னு நினைச்சிருந்தாலும் இவருடைய மனசு என்பது ரொம்ப இளமையான, அதாவது மற்றவருக்கு உதவி செய்யணும், நல்லது செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனாலும் மற்றவருடைய பார்வையில இப்படிப்பட்ட கண்ணோட்டத்தில் இருப்பதால இவர்களை முடிஞ்ச அளவுக்கு ஏமாத்தி தனக்கு தேவையானதை அடைஞ்சுப்பாங்க. இன்றைய நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு சிரமப்பட்ட வாழ்க்கையாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய மனசுல ஒவ்வொரு நாளுமே ஏதாச்சும் ஒரு கேள்விகள் என்பது வந்துகிட்டே இருக்குங்க. அதாவது இவர்கள் எதுக்காக நம்முடைய வாழ்க்கையில இந்த கஷ்டம், குடும்பத்தார்களுக்கு ஏன் நம்ம மேல அக்கறையே இல்லை, பாசமும் இல்லை, நம்ம என்ன செஞ்சாலும் அவங்க வேண்டா வெறுப்பா தானே பேசுனாங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏதாவது கேள்விகள் என்பது வரும். ஆனா அதற்கு பதில் கிடைக்காம இவங்க தேடி அலைவாங்க. பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு நாளுமே இவங்க தேடி அலைஞ்சுக்கிட்டு தாங்க இருப்பாங்க. பதில் இவங்க எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் சரி அது கிடைப்பதே கிடையாது. வாழ்க்கை அந்த அளவுக்கு கொடுமையானதாக மாறிக்கிட்டு இருக்கு இவர்களுக்கு. அன்புக்காக இவங்க ஒருத்தங்கிட்ட போய் நிக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் அன்பை காமிக்க மாட்டாங்க, விரோதத்தை காமிப்பாங்க. முக்கியமா நல்ல போல நடிப்பாங்க. இவங்க கிட்ட கூட இருந்துகிட்டு தனக்கு தேவையான விஷயத்தை அடையிற வரைக்கும் இவங்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பக்கத்துல வச்சுக்கிட்டு இவங்க பயன்படுத்திப்பாங்க. கடைசியில தான் தெரியும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு, இவ்வளவு நாள் நம்ம பக்கத்துல இருந்து நம்மளை பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்கப்பா, அவங்களுக்கு உண்மையாவே நம்ம மேல அக்கறையும் கிடையாது, பாசமும் கிடையாது, நம்ம தான் இவங்களை நம்பி இப்படி ஏமாந்து போயிட்ட போலன்னு இவங்களுடைய மனசு அதுக்கப்புறமா தான் தெளிவாகி இவங்களுடைய மனசுல வாழ்க்கையில நடக்குன்றதையே புரிஞ்சுப்பாங்க. இப்படி வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தினாலும் சரிங்க, ஏமாந்து நிற்பது, கஷ்டப்பட்டு நிற்பது, குடும்பத்தாருடைய அன்பு கிடைக்காம வேதனைப்பட்டு இருப்பது, முக்கியமா தனக்குன்னு யாரும் இல்லை என்ற ஒரு வருத்தத்துல வாழ்க்கையை வாழ்வதுன்னா இந்த நாள் வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க. ஆனா இது நாள் வரைக்கும் வாழ்ந்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காதுங்க. ரொம்ப எளிமையா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்க போகுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு அந்த மாதிரி அதிர்ஷ்டம்னா அடிக்காது சாமி, எங்களுடைய வாழ்க்கை அப்படியே பழகி போச்சு, இதுக்கு மேல எங்களுக்கு கஷ்டம் வராம இருந்தா போதும்ன்ற அளவுக்கு நீங்க வேதனைப்பட்டிருக்கீங்கன்றது தெரியும். ஆனா இனி கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் நீங்க வாழ போறீங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது.
இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள் முதல் பிரச்சனைகள் வரை அனைத்துமே நீங்கி நல்லதையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. இது உங்களுடைய நம்பிக்கையை குறைக்கும். ஆனா நிச்சயமா இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்க போகுது, நீங்களே பார்ப்பீங்க. சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்றதை தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசிக்கார நேயர்களே, இந்த துலாம் ராசினுடைய முதலாவது மாற்றமே என்ன தெரியுமாங்க? இவர்கள் இந்த நாள் வரைக்கும் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை அடைக்க முடியாம ஒவ்வொரு நாளும் அந்த கடனை வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. முக்கியமா இவர்களுக்கு கடன் இருப்பதால இவர்களுடைய வீட்டுல கூட சரியான குடும்பத்துல நேரத்தை செலவழிக்க முடியாம போகுது. காரணம், கடன் பிரச்சனையை அடைக்கணுன்றதுக்காக நேரம் காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் நேரம் காலம் பார்க்காம உழைக்கிறவங்களா இருந்தாலும் அதை அடைப்பதற்கு இவங்க படாத பாடுபடுறாங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய குடும்பத்தார்களும் உதவி புரிஞ்சுதான் இவங்களுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுத்தாங்க. ஆனாலும் கூட அந்த முழு கடனை அடைக்க முடியல. நாளுக்கு நாள் இவங்களுடைய மனசுல பாரம் அதிகரிக்குது, கஷ்டங்கள் அதிகமாகுது. என்னடா வாழ்க்கை இப்படியே போயிடும் போலயே, இதுக்கு மேல நம்ம எப்படி வாழ போறோம் அப்படின்ற மாதிரி பயம் இவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கத்தான் செஞ்சுச்சு. ஆனா இப்போ உங்களுக்கு அடிக்க போற அதிர்ஷ்டம் என்ன தெரியுமாங்க? செல்வத்தினுடைய அத்தனை கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது. நீங்க பல நாட்கள் பல மாசங்கள் இந்த செல்வ கஷ்டத்தை தீர்த்தணும் தீர்த்தணும்னு முயற்சி பண்ணீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வ கஷ்டங்கள் என்பது தீர்ந்தபடியா இல்லை. நாளுக்கு நாள் நீங்க பட்ட கஷ்டங்கள் அவதைகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு முழுமையான தீர்வையும் மாற்றத்தையும் சந்திப்பீங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட சின்ன சின்ன செல்வ கஷ்டங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான செல்வ கஷ்டங்கள் முழுவதையுமே தீர்ப்பதற்கான செல்வத்தினுடைய முன்னேற்றங்கள் என்பதும் அதிர்ஷ்டம். அப்படி ஒரு அதிர்ஷ்டம்ங்க உங்களுடைய வீட்டுல உண்டாக போகுது. இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை நீங்க பார்க்க போறீங்க. அதை அடுத்து இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கனவு, நிறைய விஷயங்களுக்கு கனவு கண்டிருக்காங்க. இது நடக்குமா அது நடக்குமா அப்படின்ற மாதிரி. ஆனா துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருந்தா தானங்க ஏதாச்சும் நடக்க போகுது அப்படின்னு மன வருத்தம் ஒவ்வொரு நாளும் அழுதுருக்காங்க. கண்ணீரோடு தாங்க இவங்க ஒவ்வொரு நாளுமே அந்த நாளை தொடங்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. இப்போ இரவு நேரத்துல ஏதாச்சும் யோசிச்சு தூங்கிடுறாங்க, சரிங்களா? காலையில எந்திரிச்ச உடனேமே அழக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க. இரவு தூங்கும் போதும் அழுதுட்டு தான் தூங்குவாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற அத்தனை கஷ்டங்களும் முழுவதுமாக தீரும். இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலையும் பல நபர்களுக்கு நல்லது நடக்கும். முக்கியமா இவருடைய குடும்பத்தார்களுக்கு பெரும் அளவிலான நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும்.
துலாம் ராசினுடைய மனசுல ஒரு சில விஷயங்கள் சொல்லலாமா வேணாமா, சொன்னா ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுமா அப்படின்னு பயத்துக்குள்ளேயே மூடி வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லி அதன் மூலியமா பிரச்சனைகள் வராம பார்த்துக்கக்கூடிய நிலைமைன்றது இனி வரக்கூடிய காலங்கள இருக்கும். ஒரு சில விஷயங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில பல நபர்களாக வந்து இவங்க கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சிருந்தும் கூட அவங்க கிட்ட ஏன் எதுக்கு இப்படி பண்ணீங்கன்னு கூட கேட்க மாட்டாங்க. காரணம், இவர்களுக்கு என்ன கஷ்டமோ இவர்களுக்கு என்ன பிரச்சனையோ நம்மளை ஏமாத்திட்டாங்க, சரி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் போக போகுது. உங்களுடைய குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் என்பது முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் இதுதாங்க. நீங்க எவ்வளவு காலங்கள் உங்களுடைய குடும்பத்துல பிரச்சனை என்னைக்குடா தீரும் அப்படின்னு நீங்க ஏங்கிக்கிட்டு இருந்தீங்க, காத்துக்கிட்டு இருந்தீங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய பிரச்சனைகள் நீங்க மடிக்கே அப்படின்ற ஒரு வருத்தத்துல பரிதவிச்சிங்க ஒவ்வொரு நாளும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது உங்களை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்தாரையே மிகப்பெரிய மாற்றத்துக்கு கொண்டு போகும். தோல்வி மட்டுமே சந்தித்த உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிறையவே உண்டாகும். யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த துலாம் ராசியிடம் கேட்காம எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபராகவும் நீங்க மாறுவீங்க. உங்கள் முன்னாடியே நீங்க பல நபர்களை உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. என்னடா இது, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்க எவ்வளவு நல்லவங்க நினைச்சோம், இவங்க போய் நமக்கு துரோகம் பண்றாங்களே அப்படின்ற மாதிரி நீங்க இதற்கு முன்பு பல நாட்கள் மனவேதனைப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது. நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதன் மூலியமா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புதுசா தொழில் ஆரம்பிக்கலாம் நினைக்கிறீங்க அப்படின்ற போது இந்த காலம் உங்களுக்கு சிறந்த நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் தொழில நல்லது நடக்கல, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் எதுவுமே இல்லைன்னு நீங்க பல நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வாக இருக்கும். நீங்க யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வீட்டுல நிலையான விஷயங்களுக்கு உங்களிடம் ஆறுதல் அப்படின்ற ஒரு விஷயத்த எதிர்பார்ப்பாங்க. குடும்பத்தார்களுக்கு நீங்க சரியான நேரத்தை ஒதுக்க வேண்டிய நேரம் இதுதான். இதற்கு முன்பு வரைக்கும் குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை நிறைய பிரச்சனைகள் இருந்தனால குடும்பத்தை அப்படியே விட்டுட்டு வேலைக்கு போக வேண்டிய நிலைமைக்கு தான் இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் குடும்பத்து மேல அக்கறை எடுத்து குடும்பத்துக்கான நேரத்தை ஒதுக்குவது ரொம்பவே நல்லது. இதற்கு முன்பு செஞ்சீங்க, உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு கஷ்டப்பட்டாங்க, அவங்கள கஷ்டப்படாம பாத்துக்கணுன்றதுக்காக நீங்க பல விஷயங்களை செஞ்சீங்க, சரியான ஒரு விஷயம் தான், தப்பே கிடையாது. ஆனா இனியும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் தீர்ந்ததுக்கு அப்புறமும் பணம் தான் முக்கியம்னு ஓடுனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தை இழக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நேரத்தை செலவு பண்ண பாருங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான நேரத்தை கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளோட சேர்ந்து இருக்க பாருங்க. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க இப்படி பண்ணதில்லை. ஆனா இனிமேலாவது